வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
ஆ, உங்க பின்னாடி இருக்குல்ல, அது என்ன காளைங்க ஐயா?
இது வந்து காங்கேயம் காளை, ஜல்லிக்கட்டு காளை.
காங்கேயன் காளை, ஜல்லிக்கட்டு காளை. இப்போ நீங்க இந்த காளை எதுக்குங்க ஐயா பயன்படுத்துறீங்க?
நாங்கள் வந்து மாட்டுக்கு பயன்படுத்துகிறோம்.
மாட்டுக்குன்னா காளை போடுறதுக்கு. சரி சரி. வேற வே- நிலத்துக்குலாம்?
அவ நிலத்துக்கெல்லாம் எதுவும் இல்லை.
ஆ, சரி சரி சரி.
அது ரேகலாவுக்கு, ரேகலாவுக்கு, இதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு, சுத்து மாடு.
ஓ ஓகே ஓகே okay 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 okay.
நீங்க வாங்கி எவ்வளவு நாள் ஆகுது ஐயா?
நாங்கள் வாங்கி ரெண்டு வருஷம் ஆகுது ஐயா.
அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் இருந்துச்சுங்களா?
கோயம்புத்தூர்ல இருந்துச்சு.
அப்ப ஜல்லிக்கட்டுல இருந்ததா?
அப்போ வந்து ஜல்லிக்கட்டுக்கு போய் எல்லாம் ஜெயிச்சு பரிசு வாங்கின மாடு அது.
ஓ ஓகே ஓகே ஓகே.
ஜெயிச்சு பரிசு வாங்கின மாடு. எத்தனை வருஷம் காளை அது?
கரெக்டாக அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம் ஆகுது.
எப்படிங்க ஐயா மெயின்டைன் பண்றீங்க? எப்படி அது?
தீவனம் தான்.
தீவனம் தான். எங்க மாடு வச்சிருக்கீங்க நீங்க? என்ன ஊருங்கய்யா?
இதோ திருவண்ணாமலை திருப்பதி பாலாஜி பண்ணேன்.
ஓ ரைட்டு. திருவண்ணாமலையில இந்த மாடுலாம் வளர்க்கலாம். இது கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை.
எந்த பிரச்சனையும் கிடையாது அது.
சரி சரி. இன்னைக்கு இதை மாடு விற்கிறத கொண்டு வந்திருக்கீங்களா? அழகுங்களா?
அழகு தான் ஐயா.
அழகுக்கா. நீங்க வாங்கும்போது இந்த மாட்டோட ரேட் என்னங்க ஐயா?
அஞ்சு லட்சத்தி இருபதனாயிரம்.
அஞ்சு லட்சம்.
நாங்கள் வாங்கினது நாலு அறுபது.
சரி சரி. ரெண்டும் ஜோடியா வாங்கினிருக்கீங்களா தனியாங்களா?
இல்லை ஐயா, இது மட்டும் தனியாக, அது தனி.
சரி சரி சரிங்க ஐயா.
இந்த ஒரு மாட்டோட விலை அஞ்சு லட்ச ரூபாயா?
இது ஒன்று மட்டும்.
ஒன்று மட்டும்.
இது ஒண்ணு மட்டும் அஞ்சு லட்ச ரூபா. இந்த மாதிரி ஒரு காலை தான் இருக்கு, இன்னும் எத்தனை காலை இருக்கு?
இதோ ஒன்று இருக்குதே, அங்கே ரெண்டு இருக்குது.
அப்படிங்களா? அந்த திமிரோட விஷயத்தை பத்தி சொல்ல முடியுமா?